அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், வளர்புறை பஞ்சமி திதி பகல் பதினொன்று பதினெட்டு மணி வரை, பிறகு சஷ்டி. கேட்டை நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை அஞ்சு பதினஞ்சு மணி வரை, பிறகு மூலம். யோகம் சித்த யோகம். nallaneram எட்டு தொடக்கம் ஒன்பது மணி வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. rahukaalam மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சஷ்டி. இந்திய விமானப்படை தினம். நடிகர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் நினைவு தினம். இன்றைய நன்னாளில் கால்நடை வாங்க, வாஸ்து சாந்தி செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட செல்வ சேர்க்கையும் உயர் பொறுப்புகளையும் அடைய முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.